என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. வர சனிக்கிழமை ஏழாம் தேதி விநாயகர்சதுர்த்தி வருதுல்ல, நம்ம நேரத்துலேருந்து இந்த பாட்டி உங்களுக்கு விநாயகர் பற்றின சில வீடியோக்களை போட்டுக்கிட்டு வரேன். இதில் அது ரெண்டாவது பகுதி. இதில் வந்து நம்ம நவகிரக விநாயகரை பற்றி பார்க்க போகிறோம். ஒத்தொத்தரோட வாழ்க்கையிலையும் நல்லதோ கெட்டதோ அவற்றை நிர்ணயிப்பது கிரகங்களே. கிரகங்கள்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் அந்த மாதிரி. நம்ம நம்புகிறோமோ இல்லையோ, விரும்புகிறோமோ இல்லையோ, அந்த கிரகங்களோட சுழற்சியினால் அவ இடம் விட்டு இடம் நகர்ந்து போய்கிட்டே இருக்கிறதுனால நமது வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், ஏற்றங்கள், இறக்கங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நவகிரக சுழற்சியினால் வாழ் வாழ்க்கையில் ஏற்படுற சாதக பாதகங்களை கட்டுப்படுத்தி நம்மை காத்தருள்பவர் வழக்கம் போல் நம்மளோட விநாயக பெருமான் தான். அவர் வந்து நவகிரக விநாயகர் அப்படின்னு இந்த வகையில் சிறப்பாக சொல்கிறாங்க, வழிபடுறாங்க. விநாயகரோட எத்தனையோ விதமான அவதாரங்களில் நவகிரக விநாயகர் தனிச்சிறப்புடையது. இந்த ஒன்பது கிரகங்களையும் அவர் தன்னுள் அடக்கி வச்சிருக்கிறதுனால ரொம்ப சக்தி மிக்கவராக இருக்கிறார். இவர் சூரியனை நெற்றியிலும், சந்திரனை நாபி கமலத்திலும், அதாவது தொப்புள்ளையும், செவ்வாயை வலது தொடையிலும், புதனை வலது கீழ்கையிலும், வியாழனை அதான் குரு, அவரை வந்து நவகிரகங்களில் இருக்கிற வியாழ பகவான் அவரை வந்து தலையிலும், வெள்ளியை அதாவது சுக்கிரனை இடது கீழ்கையிலும், சனியை வலது மேல் கையிலும், ராகுவை இடது மேல் கையிலும், கேதுவை இடது தொடையிலும் கொண்டு காட்சியளிக்கிறார் அப்படின்னு விநாயகர் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி முக்கியமான நவகிரகங்களை தன்னோட உடம்புல வச்சுக்கிட்டு அவைகளை அவர்கள் அவைகளுடைய போக்கை கட்டுப்படுத்தி நமக்கு வந்து விநாயகர் பெருமான் அருள் செய்கிறாரு. அதனால் நமக்களோட வாழ்க்கையில் நமக்கு நன்மைகள் கிடைக்கும், தீமைகள் விலகும், நிம்மதி இருக்கும் அப்படின்னு நம்பி மக்கள் வந்து கொண்டாடுறோம், அவரை வழிபடுறோம். பிள்ளையார்பட்டியில் அருள்மிகு கற்பக விநாயகர் கோயில்லையும், அதுக்கப்புறம் கும்பகோணத்தில் வந்து அருள்மிகு பகவத் விநாயகர் கோயில்லையும் இந்த மாதிரி அமைப்பில், அதாவது நவகிரகங்களை தன்னோட உடம்புல எங்கெங்கே வச்சிருக்கிறார் விநாயகர் அந்த மாதிரி அமைப்பில் விக்கிரகங்கள் இருக்குது. அதனால் இந்த ரெண்டு இது மாதிரி இன்னும் நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. இந்த ரெண்டுலேயும் அந் நிறைய பேர் வந்து நவகிரக விநாயகரை வணங்கி பலன் பெற்றுக்கிட்டு வர்றாங்க. நாமும் நம்மளால் முடிஞ்சப்போ இங்கே போய் நம்ம விநாயகர் பெருமானை வணங்கி அவரோட அருளாசிகளை பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். எல்லாத்துக்கும் விநாயகர் பெருமானோட நல்லருள் கிடைக்கட்டும்.